சிரிப்பின் சக்கரவர்த்தியாம், நகைச்சுவை நாயகனாம் அண்ணன் ரோபோ சங்கர் அவர்களின் இறப்பு என்பது சினிமா உலகத்தில் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் மன வலிகளையும் அவர்கள் மறைவை என்ன சொல்ல வார்த்தை இல்லாத ஒரு சூழ்நிலையும் இங்கு இருக்கும் அனைத்து மக்கள் வேதனைகளையும் அண்ணன் ரோபோ சங்கர் அவர்கள் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரக்கத்தை கேபி குரூப் சார்பாக நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். அண்ணன் ரோபோ சங்கர் மிகவும் ஏழ்மை நிலையிலும் எதிர்பாராத காமெடிகளிலும் எந்த இடங்களிலும் இடர்பாடு இல்லாமல் தனது அனைத்து கஷ்டங்களையும் மற்றற்ற வெள்ளத்தில் இருந்தாலும் மக்களை சிரிக்க வைப்பதில் அண்ணன் ஒரு சிறந்த மாமேதை என்றே போற்றலாம். அண்ணன் ரோபோ சங்கர் இறப்பு என்பது மிகவும் வருத்தமான விஷயம். மற்றும் அண்ணன் புகழ் வாழட்டும். அண்ணன் எல்லாம் வல்ல இறைவனிடம் சேர்ந்து அண்ணனுக்கு சகல எந்த குறையும் இல்லாமல் அண்ணன் ஆத்மா இறைவனடி சேர கேபி குரூப் சார்பாக வேண்டுகிறோம். மறைந்த அண்ணனுக்கு ஆன்மா.